ஹலோ மக்களே, நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்குறோன்னு என்ன பார்க்குறோம்னாக்கா ஆட்டுக்கறி சாப்பாடு தான் பார்க்குறோம். பிரியாணி மாதிரி தம் பண்ணியிருக்கோம். ஸோ சேம் பிரியாணி தான். ஸோ வெரைட்டி மட்டும் வேறு. ஆட்டுக்கறி அப்புறம் வந்து பெருசாக இருக்கிற பீன்ஸ் விதை போட்டு ஆட்டுக்கறியும் போட்டு ரைஸ் வந்து நம்ம வந்து வெங்காயம் மசாலா எல்லாம் போட்டு வதக்கி ரைஸை வந்து பிரியாணி மாதிரி ஆட்டுக்கறியோட போட்டு தம் பண்ணிடுவோம். ஸோ ஆட்டுக்கறி நல்லா வேக வச்சு ஸோ அதுக்கப்புறம் அதை போடுவோம். இதுதான் ஆட்டுக்கறி. ஸோ இது வந்து இது ரைஸ் வந்து க்ரீன் கலராக இருக்கும். க்ரீன் கலராக இருக்கிறதுக்கு இதில் வந்து நிறைய ப இலை போடுவோம் நம்ம, கொத்தமல்லி புதினா மாதிரி. ஸோ அந்த மாதிரி இலைகள் நிறையா போடுறனால ரைஸ் கலர் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலராக வரும். அது இந்த ஸ்பின்ஸ் பற்றின ஒன்று இலை இருக்குது, ஸ்பின்ஸ் இலைன்ட்டு அருகம்புல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இலையும் இதில் போடுவோம். ஸோ அது போட்டு அது இது பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பீன்ஸு, பெரிய பீன்ஸ் விதை போடுவோம், அவ்வளோதான். அது இந்த பீன்ஸு தோல் எடுத்துகிட்டு அதையும் போட்டு இந்த ரைஸோடு போட்டு நம்ம வந்து பிரியாணி மாதிரி தம் பண்ணுவோம். இதுதான் ஆட்டுக்கறி சாப்பாடு. ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் அந்த மாதிரி இருந்தீங்கனாக்கா ஸோ அந்த ஃபுல் வீடியோவே பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த சாப்பாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு. வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. Okay bye. Hello மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்புறேன் நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம்னாக்கா ஆட்டுக்கறி சாப்பாடு தான் பார்க்குறோம். சேம் பிரியாணி மாதிரி ஆட்டுக்கறி பிரியாணி மாதிரி பார்க்குறோம். என்னடா ரைஸ் பிரியாணி க்ரீன் கலர் இருக்குது அப்படின்னு. ஆமாம், க்ரீன் கலர் எப்படி ஆச்சு அப்படின்னாக்கா நம்ம பீன்ஸ் விதையை எடுத்து தோலை உரிச்சிட்டு விதையோட ஆட்டுக்கறியும் போட்டு ரைஸ் தம் பண்ணுவோம். ஆட்டுக்கறி ஏற்கனவே நம்ம செஞ்சு மசாலாலாம் வெங்காயம்லாம் போட்டு வதக்கி ஸோ ஆட்டுக்கறி வேக வச்சு அதுக்கப்புறம் ரைஸோட போட்டு பிரியாணி மாதிரி தம் பண்ணுவோம். ஸோ அது கூட வந்து நம்ம வந்து இந்த க்ரீன் ஆகிறது கலர் என்ன அப்படின்னாக்கா இந்த ஸ்பின்ஸ் இலை அப்படின்னு ஒன்று இருக்குது, கொத்தமல்லி புதினா மாதிரி. ஸோ அது வந்து அருகம்புல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இலையை வந்து கட் பண்ணி இதில் போட்டு வதக்குவோம். அதனால அந்த தண்ணியில் வந்து வெந்த பிறகு இது வந்து கலர் ஆகிடும். ஸோ பிரியாணி மாதிரி தம் பண்ணுவோம். இது ஆட்டுக்கறி சாப்பாடு. ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ஃபுல் வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே மக்களே, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Okay bye.